என் அன்பான மக்களே, இந்த பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். உங்கள் வாழ்வில் முன்மாதிரியும் பின்மாதிரியும் மழை பொழிய செய்வதற்காக உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளை தேடி உங்கள் இல்லத்திற்கு வந்துள்ளேன். எந்த சூழ்நிலையில் என் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, நான் என் பிள்ளைகளை பெருகவே பெருக பண்ணவும் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து என் கிருபையே என் பிள்ளைகள் மேல் ஊற்ற உங்கள் அப்பா நான் கண்ணோட்டமாயிருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைகள் உங்கள் அப்பாவின் தேவ வார்த்தைகளை கடைபிடித்து அறிக்கை செய்கிற பிள்ளைகளாக இருக்கும் வேண்டும். உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகள் வாழ்வில் முன்மாதிரியும் பின்மாதிரியும் மழை பெய்யச் செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். இவற்றை என் பிள்ளைகள் விசுவாசிக்க வேண்டும். இவற்றை முழுமையாக நம்ப வேண்டும். விசுவாசிக்கிறீர்களா என் பிள்ளைகளே? ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல் உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பேன். விசுவாசிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன். நிச்சயமாக நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நான் ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தைகளை என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன், செய்வேன். என் பிள்ளைகள் தேவ வார்த்தையை தியானித்து அவற்றை கடைபிடித்து உங்கள் அப்பாவுக்கு பிரியமான பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும். அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகள் வாழ்வை செம்மைப்படுத்துவேன். உங்கள் வாழ்க்கையை யாரும் நிர்ணயம் பண்ண முடியாது. உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளை என் உள்ளம் கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். என் பிள்ளைகள் உங்கள் அப்பாவின் வார்த்தைகளை கடைபிடிக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது எந்த புயல் காற்றும் உங்கள் வாழ்க்கையில் வரலாம், வெள்ளம் வரலாம், சுனாமி போன்ற அழிவு உங்கள் வாழ்க்கையில் வரலாம். எவை வந்தாலும் என் கட்டளைப்படி நடக்கிற பிள்ளைகளை எதுவும் அணுக முடியாது. என் பிள்ளைகள் உங்கள் குடும்பத்தை உங்கள் அப்பா சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் போது என் பிள்ளைகள் கண்மலை மேல் கட்டப்பட்ட வீட்டை போல் என் பிள்ளைகள் வீடு இருக்கும். அப்படியான வீட்டை எந்த புயல் காற்றும் எந்த சுனாமியோ சேதப்படுத்த முடியாது. ஒருவேளை எத்தனையோ கோடி வீடுகள் அழிந்து போகலாம். என் பிள்ளைகள் என்னிடம் விசுவாசமும் நம்பிக்கையுமாய் இருக்கிறபடியினால் என் பிள்ளைகளை உங்கள் அப்பா நான் பழகி பெருகவே பெருக பண்ணுவேன். உயரவே உயர பறந்து வாழ்ந்து சிறக்க பண்ணுவேன். உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகள் பெயரை பெருமைப்படுத்துவேன். உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். என் பிள்ளைகளை சபிப்பவர்களை உங்கள் அப்பா நான் சபிப்பேன். என் பிள்ளை சாபம் பிடித்தவர்களாக இருந்தாலும் உங்களை பார்ப்பவர்கள் நீங்கள் சாபம் பிடித்தவர்கள் என்று சொன்னாலும் என் பிள்ளைகள் நிலைமை பரிதாபமாக இருக்கலாம். ஆனால் என் அன்பு பிள்ளைகளே, என் பிள்ளைகள் வாழ்வில் உங்கள் அப்பா நான் மாற்றங்களை கொண்டு வரும்போது நீங்கள் அநேகருக்கு பூமியின் மாம்சங்களை அநேகருக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது போல என் பிள்ளைகள் மூலமாக உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள், ஊரார் தெருவில் இருப்பவர்கள் அத்தனை பேரையும் ஆசீர்வதிக்கிற அற்புதமான பாத்திரமாக உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளை மாற்றுவேன். என் பிள்ளைகளை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் என் பிள்ளைகளை தேடி ஓடி வருவார்கள். நான் பெரியவன், நீ பெரியவன் என்று என் பிள்ளைகளை அற்பமாக நினைத்தவர்கள் இனி நீங்கள் வாழ மாட்டீர்கள், வாழ்ந்து செழிக்கப் போவதில்லை என்று என் பிள்ளைகளை உதறி தூரமாய் சென்றவர்கள் எல்லாம் உங்கள் பட்சமாய் ஓடி வருகிற நாட்கள் வரும். அப்படியாக நான் என் பிள்ளைகள் பெயரை பெருமைப்படுத்தி ஆபிரகாமுக்கு சொன்னது போல் உங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி என் பிள்ளைகள் பாத்திரம் நிரம்பி வழிந்து அநேகமாயிரம் மக்களை ஆசீர்வதித்தது போல் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றி போடுவேன். உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்று முதல், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமத்தோடும் என் கற்பனை கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற நீங்கள் உங்கள் தாளந்தையும் என் எண்ணெயும் சேமித்து என் பிள்ளைகள் பண்டக சாலைகளில் நிரம்பி வழியும்படி என் பிள்ளைகள் தேசத்தில் முன்மாதிரியும் பின்மாதிரியும் மழை பெய்ய பண்ணுவேன். மிருக ஜீவன்களுக்கு உள்ளாக வயல்வெளிகளில் புல் முளைக்கச் செய்வேன். நீங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைவீர்கள். மோசே தன் ஜனங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறார். என் பிள்ளைகள் வாழ்க்கை ஆச்சரியமாய் மாறிவிடும். உங்கள் அப்பாவின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். என் பிள்ளைகள் ஜெபிக்க மறவாதீர்கள். ஆச்சரியமும் அதிசயமான காரியங்களை உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகள் வாழ்வில் செய்வேன். என் பிள்ளைகள் உங்கள் அப்பாவை விசுவாசித்து தேவ சமூகத்தில் வரும்போது நம்பிக்கையோடு ஜெபம் செய்யும் போது என் பிள்ளைகள் வாழ்வில் முன்மாதிரியும் பின்மாதிரியும் மழை பெய்ய செய்வேன். என் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். முழு இருதயத்தோடு முழு ஆத்துமத்தோடு உங்கள் அப்பாவை சேவிக்கிற என் பிள்ளைகள், என் கட்டளைகளை கடைபிடிக்கிற பிள்ளைகளுக்கு உங்கள் அப்பா நான் ஏற்ற காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு எந்தெந்த காரியங்களில் திருமணம் நடக்க வேண்டும், எந்தெந்த நேரம் பண தேவைகள் பூர்த்தியாக வேண்டும், எந்தெந்த வேலையில் வேலை வாய்ப்புகள் வர வேண்டும், எந்தெந்த காலத்தில் வீட்டை கட்டவும் திராட்சை தோட்டத்தை நட்டவும், அந்த மேன்மையையும் மகிமையுமான காரியங்கள் என் பிள்ளைகள் வாழ்வில் நடக்கும்படியாக உங்கள் அப்பா நான் அருளி செய்வேன். ஏற்ற காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு வரவேண்டிய நன்மைகள் கடந்து வரும். ஏற்ற காலத்திலே நல்ல இடங்களில் படிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். என் அன்பு பிள்ளைகளே, பரீட்சை எழுதின பிள்ளைகள் நல்ல மதிப்பை எடுக்கோ எடுக்கவும், நல்ல மதிப்பெண்கள் எடுத்த பிள்ளைகளுக்கு மேற்படிப்புக்கான நல்வழிகளை உங்கள் அப்பா நான் திறந்து வைப்பேன். மேன்மையும் மகிமையுமான வாசலை திறந்து வைப்பேன். படித்து முடித்து காத்திருக்கும் வேலை வாய்ப்பிற்கு காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை உங்கள் அப்பா நான் தருவேன். என் பிள்ளைகள் வாழ்வில் வேலையில் என் பிள்ளைகள் தொழிலும் முன்மாதிரியும் பின் மாதிரியும் மழை பெய்யச் செய்வேன். அநேகமாயிரம் மனிதர்களுக்கு முன்பாக நான் என் பிள்ளைகளை ஏற்ற காலத்தில் பெருகவே பெருக பண்ணி ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து வாழ்ந்து சிறந்து இருக்க செய்வேன். நான் என் பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்தில் திருமண வாழ்க்கை அமைய வேண்டி பிள்ளைகளுக்கு நல்லதொரு வரன் அமைத்துக் கொடுத்து ஆசீர்வதிப்பேன். என் பிள்ளைகளுக்கு யாரிடமிருந்து நன்மை வர வேண்டுமோ, யாரிடமிருந்து நல்வரன் வர வேண்டுமோ அதை நான் வர பண்ணுவேன். என் பிள்ளைகள் சாப்பிட்டு திருப்தி அடையும்படியாக இவர்கள் பிள்ளைகளை பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கு மத்தியிலும் நான் என் பிள்ளைகளை மேன்மையாய் வைக்கும்படியாக ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். என் பிள்ளைகளுக்கு எல்லா நலன்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாகவும் மிருக ஜீவன்களின் பலன்கள் என் பிள்ளைகளின் மேல் சம்பூரணமாய் வரவும் செய்வேன். என் பிள்ளைகள் சாப்பிட்டு திருப்தி அடைவார்கள். என் பிள்ளைகள் வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பார்கள். என் பிள்ளைகள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் ஆசீர்வாதத்தை உங்கள் அப்பா நான் கட்டளையிடுகிறேன்.
என் பிள்ளைகள் கொடுத்த தேசத்தில் என் பிள்ளைகள் மேன்மேலும் செழிப்பு உண்டாகி வாழவே வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள். என் பிள்ளைகள் என் வார்த்தைப்படி என் கட்டளைப்படி நடக்கிற பிள்ளைகளாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை உங்கள் அப்பா நான் தருவேன். என் பிள்ளைகள் வாழ்வில் முன்மாதிரியும் பின்மாதிரியும் மழை பொழிய செய்வேன். என் பிள்ளைகளே, உங்கள் அப்பா சொல்வதை விசுவாசிக்கிறீர்களா? ஆமேன் சொல்லு.